அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை தினங்களில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் எமது முன்னோர்களின் அருளால் சிறப்பாக நடக்கும் என்ற ஐதீகமும் உள்ளது. அப்படி ஒரு அமாவாசை தான் தை அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமை அன்று வருகின்றது. அந்த நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. முன்னோர்களின் அருள் நமக்கு இருந்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் வெற்றியை கொடுக்கும். இது வம்சத்திற்கான சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. சாபங்கள் மற்றும் தோஷங்களால் அவஸ்தைப்படுபவர்கள் அமாவாசை தினங்களில் தானம் செய்யலாம். இது அவர்களுக்கு இருக்கும் சாபங்களை நீக்கி நிரந்தர தீர்வு கொடுக்கும். அத்துடன் முன்னோர்களின் அருளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அமாவாசை தினங்களில் தானம் செய்து வந்தால் ஜென்ம பாவங்கள் கூட நீங்கும் என கூறப்படுகின்றது. அமாவாசை தினத்தில் பசுமாட்டிற்கு அகத்திக் கீரையும் காகத்திற்கு சாதமும் வைத்து வந்தால் முன்னோர்கள் நம்முடன் தேவைகளை புரிந்து கொண்டு உதவி செய்வார்கள். பசுமாட்டிற்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். அதேபோன்று காகத்திற்கு எள்ளை பொடி செய்து அதனுடன் ஏதாவது ஒரு இனிப்பை சேர்த்து உருண்டையாக்கி எள்ளுருண்டையாக தானம் கொடுக்க வேண்டும். இது உங்களுக்கு தேவையான பலனை முழுமையாக கொடுக்கின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.